Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி mushroom biryani. குக்கரில் குழையாமல் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் mushroom biryani இதே அளவோட இதே முறையில் செய்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் பூ மாதிரி இருக்குங்க பிரியாணி. இந்த முறையில் நீங்கள் mushroom biryani செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த mushroom biryani வீடியோவை நான் செய்த அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க மஷ்ரூம் பிரியாணியை பார்க்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஸ்டார்பூ ஒன்று சேர்த்துருக்கேன். முழு முந்திரி ஒரு ஏழு எட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ஒரே சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் ஒன்று போல் கரெக்டாக வதங்கி வருங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு அஞ்சாறு மிளகாய் இது போல் கீறிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஷ்ரூம் வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் நல்லா சுத்தப்படுத்திட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக கூட அப்படியே சேர்த்துக்குங்க. இப்போ மஷ்ரூம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வதங்கும் போது தண்ணி விடுங்க. இப்போ மஷ்ரூம் நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு சுவை இல்லாத தயிராக சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை வதங்கி வரட்டுங்க ஒரு மூணு நிமிஷம் போல். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் ஈக்குவலாக எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்ற அளவு கரெக்டாக இருக்குங்க. மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து இப்போ தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி தண்ணியை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். கொச்சதுக்கு அப்புறம் தாங்க அரிசி போடணும். இப்போ தண்ணி நல்லா சல சலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். இருபது நிமிஷம் ஊற வைக்கணுங்க, அதுக்கு மேலே ஜாஸ்தி ஊற வைக்காதீங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். இது போல் தண்ணி கொச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்திங்கன்னா பிரியாணி சாதம் ஒன்றோடு ஒன்று உடையாமல் குழையாமல் ரொம்ப அருமையாக கிடைக்குங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியை ஒரு முக்கா பதம் சுண்டி வரட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் நான் கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சுண்டி ஒரு கால் பாகம் மட்டும் அரிசியில் தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது தம்மு போட்டிங்கன்னா சாதம் ஒன்றோடு ஒன்று உடையாமல் குழையாமல் பக்காவான பிரியாணி நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், நான் செய்கிற கலந்து மிக்ஸ் பண்ணும்போது தெரியுது பாருங்கள், கால் பாகம் மட்டும் தண்ணி இருக்குங்க. ரொம்ப தண்ணி ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பக்குவத்தில் இருக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம் தம் போடுறதுக்கு. இப்போ லாஸ்ட்டாக இது போல் தம் போட்டு நெய் போடும்போது நல்ல சுவையாக வாசமாக இருக்குங்க பிரியாணி. இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இப்போ மேலே நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசில் கட்டி எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணுங்கள். இப்போ மூடியை ஃபிட் பண்ணதுக்கப்புறம் விசில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு நல்லா ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் அப்படியே தம்மில் விட்டுடுங்க. விசில் வந்தால் ரெண்டு விசில், விசில் வரலைன்னா பன்னெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. கரெக்டான அளவில் இருக்குங்க. நம்ம தண்ணி ஃபுல்லாக சுண்ட விட்டுட்டோம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் பாகத்தில் தான் நம்ம தம்மு போட்டிருக்கோம் குக்கர் மூடி போட்டு, அதனால் விசில்லாம் வராதுங்க. நான் ஒரு பன்னெண்டு நிமிஷம் கரெக்டாக சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ரைஸை மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூடாக இருக்கும்போது எவ்வளோ பக்காவான உதிரி உதிரியான சாதம் கிடச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இந்த முறையில் நீங்கள் mushroom biryani மட்டும் கிடையாதுங்க, எந்த பிரியாணி வேணாலும் இந்த முறையில் தம் போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக கிடைக்குங்க உங்களுக்கு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் எந்த பிரியாணி வேணாலும் நீங்கள் செய்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவான பிரியாணி உங்களுக்கும் கிடைக்குங்க, குழையாமல். அதேமாதிரி அரிசி வந்து குவாலிட்டியான அரிசியாக வாங்கிக்கிங்க. இந்த பிரியாணி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.